அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ்வின் மகத்தான கிருபையால் ரமலானுடைய மூன்று பத்திலே இரண்டு பத்தை நாம் நிறைவு செய்துவிட்டு மூன்றாவது பத்தினுடைய முதல் தராவீஹை நாம் நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து வரக்கூடிய நாட்களில் நாம் அல்லாஹ்வுடைய சில குறிப்பிட்ட படைப்பினங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக பகல் பொழுதிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் தரக்கூடிய ஒரு படைப்பாக அல்லாஹ் சூரியனை படைத்திருக்கிறான். சுட்டெரிக்கும் ஒரு சூரியன். இந்த சூரியனை குறித்து அல்லாஹும் ரசூலும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் என்ன நமக்கு சொல்லித் தருகிறார்? நமக்கெல்லாம் விஞ்ஞானம் தெரியும். நாம் கூகுளிலே சென்று பார்த்தால் அதனுடைய கோள், அதற்குண்டான குடும்பங்கள் பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் குர்ஆன் ஹதீஸ் அந்த சூரியனை எப்படி பார்க்கும்படி சொல்லுகிறது, அதனுடைய பயன்களாக எதை குறிப்பிடுகிறது, அதை எப்படி இதற்கு முன்னால் உள்ள மக்கள் அதை பயன்படுத்தினார்கள், இப்பொழுது பயன்படுத்துகிறார்கள் என்பதை குறித்து நாம் இங்கே தெரிந்து கொள்கிறோம். இஸ்லாமிய பெரியோர்களே, வெளிச்சம் தரக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான படைப்பு தான் சூரியன் என்பது. இஸ்லாமிய பார்வையில் அது ஒரு படைப்பு, சிறந்த படைப்பாகிய மனிதனுக்கு மனிதனுடைய தேவைக்காக படைக்கப்பட்ட ஒன்று. உலகத்தில எத்தனையோ படைப்பினங்கள் உண்டு. ஆனாலும் மனிதர்கள் அவர்களுடைய இபாதத்தாகிய தொழுகைக்கு சூரியனை தான் பயன்படுத்துகிறார்கள். ஒரு பெரிய ஒரு பாக்கியம் அந்த சூரியனுக்கு என்ன அப்படின்னா, அதன் மூலமாகத்தான் நாம் நம்முடைய தொழுகையினுடைய நேரங்களை தெரிந்து கொள்கிறோம். பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க, ஜவாலு ஷம்ஸ், துலூஉ ஷம்ஸ், குரூபு ஷம்ஸ் என்பதாகத்தான் நாம் சொல்லுகிறோம். சூரியன் உச்சி சாய்ந்த பிறகு லுஹருடைய நேரம், சூரியன் மறைந்த பிறகு மக்ரிபுடைய நேரம், இப்படி அந்த சூரியனை சார்ந்தே நம்முடைய தொழுகையினுடைய நேரங்கள் இருப்பதால் உண்மையிலேயே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களுக்கு தொழுகையை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சாதனமாக, கருவியாக அல்லாஹ் சூரியனை படைத்திருக்கிறான். ஹதீஸிலே வருகிறது. நாம் கூட அந்த வக்ஃபு போர்டிலே பார்க்கிறோம். அங்கே இந்த வக்ஃபு போர்டு இல்லையா, எல்லா பள்ளியிலே அதுல போட்டு அடியார்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் யார் தொழுகையினுடைய நேரத்தை அறிவதற்காக சூரியனை பார்ப்பார்களோ. நல்ல ஹதீஸ் அற்புதமா சொல்றாங்க. சூரியனை ஏதோ கண்ணோட்டத்தில் பார்க்கிறோம், ஆனால் யார் சூரியனை தொழுகையினுடைய நேரத்தை அறிவதற்காக வேண்டி பார்ப்பார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய சிறந்த அடியார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இஸ்லாமிய பெரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதை நமக்கான ஒரு மிகப்பெரிய பயன்பாடு, நம்முடைய இபாதத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. இஸ்லாமிய மற்ற எல்லா அமல்களுமே சந்திர கணக்கின்படிதான் இருக்கு, ரமதான் உட்பட மற்ற எல்லா அமல்களும். ஆனால் தொழுகை மட்டும்தான் சூரியனை முன்னிட்டு இருக்கிறது. ஆகவே அது ஒரு பெரிய வாக்கியம். நாம் அதை அல்லாஹ்வினுடைய படைப்பாக கருத வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். ஆனால் இதற்கு முன்னால் வாழ்ந்த சில மக்கள், ஏன் இப்பொழுதும் கூட பெரிய பெரிய படைப்புகள் எல்லாம் கடவுளாக நினைத்து அதை வணங்கக்கூடிய ஒரு பழக்கம் மக்கள்கிட்ட இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூரியனை வணங்குற ஒரு பெரும் கூட்டம் இருக்கத்தான் செய்யும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அந்த ஹுது ஹுது பறவை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து தினம் வந்து அவங்கள்ட்ட மெசேஜ், அது பேரே மெசேஜ், செய்தி சொல்லக்கூடிய ஒரு தூது பறவை தினம் வந்து ஒவ்வொரு தகவலை சொல்லிட்டு இருக்கு. இந்த மாதிரி இது இப்படி அது அப்படி, அந்த மன்னர் படையெடுத்து போறாரு, நீங்க இங்க போகணும் அங்க போகணும். ஒரு நாள் வரக்காலம் அவருக்கு சரியான கோபம், என்ன வந்து பறவை எதுவும் காணமே, வரட்டும் அதை நான் கண்டிக்கிறேன்னு சொல்லி பேசுறேன். அப்படியே ரொம்ப லேட்டா டயர்டா வந்து உட்காந்துச்சு. ஏன் இவ்வளவு லேட்டு, எங்க போயிட்டு என்ன கேட்கறீங்க, என்னுடைய விஷயத்தை கேட்டீங்கன்னா நீங்க வந்து இந்த தாமதத்தை மறந்துட்டு அந்த விஷயத்தின் பக்கம் கவனம் செலுத்துறீங்கன்னு சொல்லி அந்த பறவை சொல்லிச்சு. என்ன விஷயத்தை நீ சொல்ல போற? பக்கத்துல ஒரு நாடு இருக்கு, சபகன். அந்த நாட்டுல ஒரு அம்மா, ஒரு மகாராணி வாழ்ந்துட்டு இருக்கு, பில்கிஸ் அம்மா. அந்த மக்கள் எல்லாருமே சூரியனை வணங்குறாங்க. அதான் பெரிய வருத்தம். இன்னி வஜத்துஹா யஸ்ஜுதூன லிஷம்சி மின் தூனில்லா வஜத்துஹா வ கௌமஹா யஸ்ஜுதூன லிஷம்சி மின் தூனில்லா. அந்த அம்மாவையும் அந்த அம்மாவுடைய அந்த மக்கள் குடிமக்களையும் நான் எப்படி பெற்றுக்கொண்டேன் என்றால் சூரியனை வணங்குகிறார்கள் அப்படின்னு அந்த ஹுதுஹுது பறவை சொல்லிச்சு. அதுக்கு பின்புதான் மாற்றங்கள் நிகழ்ந்துச்சு, படையெடுத்து போறதாக எல்லாம் அந்த செய்திகள் குர்ஆன்ல பேசுது. இப்போ ஒரு பறவை சூரியனை வணங்கி செய்தியை சொல்லுதுன்னு சொன்னா நமக்கு என்ன உணர்த்தப்படுது? சூரியன் வணங்கப்படக்கூடிய படைப்பல்ல, அது நம்முடைய தேவைக்கு படைக்கப்பட்டுள்ளது. அதே போல வேற எந்த காரணத்துக்கும் நாம் வந்து சூரியன் மீது பழி போடக்கூடாது. இதனால தான் அப்படி ஆயிடுச்சு, இதனால தான் இப்படி ஆயிடுச்சு. உதாரணமாக கிரகணம் பிடித்தால், சூரிய கிரகணம் பிடித்தால் இப்போ தெரியல, அதாவது பெரிய தலைகள் போயிருக்கும். அப்படியெல்லாம் எந்த மூடப்பழக்கமும் இல்லை. சஹீஹ் புகாரியில ரொம்ப அற்புதமான ஹதீஸ். நமது உயிருக்கு உயிரான உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனார் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறந்த ஒரு ஆண் மகன் மதீனாவில மாரியத்துல் கிப்தியா பெண்மணிக்கு பிறந்தார்கள். அந்த குழந்தை பால்குடி பருவத்திலே இறந்து போனது, வஃபாத்தாகி. அன்றைய தினம் சூரிய கிரகணம் வந்துச்சு. சஹாபாக்கள் உட்பட சஹாபாக்கள் மற்றவங்களாம் பேசிட்டாங்க, வந்து நபியினுடைய மகனாருடைய மௌத்துக்காக வேண்டிதான் சூரிய கிரகணம் ஏற்பட்டது, அதற்கு ஒரு அனுதாபம் தெரிவிக்கும் விதமாகத்தான் ஏற்பட்டது. நாம சில சமயத்துல அப்படி எல்லாம் கூட பேசுறது உண்டு, என்னமோ தெரியல, ஒருவேளை அதனால கூட இருக்கலாம், இதனால கூட இருக்கலாம். அப்ப சஹாபாக்களும் இன்னும் பல மக்களும் பேசிட்டாங்களா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனாருடைய அந்த மரண துக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் சூரிய கிரகணம் ஏற்பட்டது.
உடனே நபிகளார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி, இந்த வாங்க, இந்த ஷம்ஸ் வல் கமர ஆயத்தானி மின் ஆயாத்தில்லாஹ், சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் இருந்து உள்ளது. அவனுடைய அத்தாட்சின்னு சொன்னா என்ன பொருள்? ஒரு ஆதாரத்தை கொண்டு நம்ம அந்த ஆதாரத்தை பெருசா பார்ப்போமா அல்லது சம்பந்தப்பட்ட ஆளை பார்ப்போமா? எந்த பாயிண்ட்ஸுக்கு நாம வந்து நிறைய ஆதாரம் எடுத்து வச்சிருக்கிறோமோ அந்த பாயிண்ட்ஸ் தான் நம்முடைய உள்ளத்துல பதியும். அப்ப அல்லாஹ்வுடைய அத்தாட்சின்னு சொன்னா அல்லாஹ் தான் உள்ளத்துல பதியும் தவிர இந்த அத்தாட்சி நம்முடைய உள்ளத்தில் வரக்கூடாது. அதை வெளியில வச்சு பார்க்கணும். இதன் மூலமாக அல்லாஹ்வை அறிகிறோம். நபி அவங்க சொல்றாங்க, சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளுக்கு உள்ளது. லா யன்கசிபானி லிமௌத்தி அஹதின் வலா லிஹயாத்தி, யாருடைய மரணத்திற்கும் யாருடைய வாழ்வுக்கும் அது கிரகணம் பிடிப்பதில்லை. யாருடைய பிறப்புக்கும் சரி யாருடைய இறப்புக்கும் அதற்கு எந்த கிரகணமும் ஏற்படாது என்று அங்கே நபி அவர்கள் கொள்கை ரீதியான விளக்கத்தை அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். காரணம், முஸ்லிம் சமுதாயம் கியாமத் வரை நடைபெற வேண்டும், இருக்க வேண்டும். இது கொள்கை ரீதியான குழப்பங்கள் வந்துவிடக் கூடாது, மூட நம்பிக்கைகள் விடக்கூடாது என்பதை அங்கே ரொம்ப அற்புதமாக உணர்கிறார்கள். சூரியன் என்பது நம்முடைய கண்களுக்கு அது மறைவது போல தெரியும். மறைஞ்சால்தான் நமக்கு வந்து மகிழ்வு தர முடியும். ஆனால் அது நம்முடைய ஊரில் இருந்து மறைந்து வேறொரு ஊரிலே அது உதிக்க, அது ரொட்டீனா வேலை பார்த்துட்டே தான் இருக்கு. அதுக்கு வந்து ஓய்வு எல்லாம் கிடையாது. எல்லாருடைய படைப்பினங்கள் எதுக்கும் ஓய்வு இல்லை, நமக்கு தான் ஓய்வு. அது வேற ஒரு இடத்துல உதிக்குது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய பார்வையில் அது மறைவதும் பிறகு அது மேற்கிலே மறைந்து கிழக்கிலே உதிப்பதும் யதார்த்தமாக நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஹதீஸ்ல வந்து ஒவ்வொரு நாளும் இப்படி நம்ம உலகத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது மேற்கிலே சென்று மறையும் போது அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்கிறார், நான் மறையட்டுமா? அதாவது நமக்கு வழக்கம் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது மறையும். அப்ப அல்லாஹ் சொல்றா மறைந்து கொள். அது மறைந்த பின்பு மறுநாள் நமக்கு ஒதுக்கி கியாமத்துடைய நாள் வரும்போது மக்ரிபுடைய திசையில மேற்கு திசையில் சென்று மறைவதற்காக ரப்பிடத்தில் அனுமதி கேட்குமா? அப்ப ரப்பு சொல்வானா, இர்ஜிஇ மின் ஹைசு ஜிஇதி, எங்கிருந்து வந்தாயோ அங்கேயே திரும்ப போ என்று சொல்வான். உடனே அது அங்கிருந்தே உதிக்கும். அதுதான் கியாமத் நாள். குரூஜி ஷம்சி மினல் மக்ரிபி, சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது கியாமத் நாளுடைய மிக பெரும் அடையாளம். அதுதான் ஒரு கடைசிக்கு உண்டான அடையாளமாக அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்திருக்கிறார். அப்படியானால் நாம சூரியனை எப்படி பார்க்க வேண்டும்? நமக்காக வேண்டி படைக்கப்பட்டுள்ளது, தொழுகையினுடைய நேரத்தை அறிவதற்குள்ளது. அது சுழன்று கொண்டே இருக்கிறது. வஷம்சு தஜ்ரி லிமுஸ்தகர்ரின் லஹா. அதற்குண்டான நேரம் வரும் வரை அது சுற்றி கொண்டே இருக்கும். எப்பொழுது கியாமத் வருமோ? ஹதீஸ்ல வருது, குர்ஆனிலே வருது, இத ஷம்சு குப்பிரத், கியாமத் அன்னைக்கு சூரியனை அப்படியே சுருட்டப்படும். நம்ம வந்து இந்த அழுக்கு துணியை சுருட்டி அப்படின்னு நம்ம அந்த இதுல போடுற வாஷிங் மிஷின், அது மாதிரி இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட படைப்பு, அது அல்லாஹ் அப்படியே சுருட்டி கொண்டு போய் தூக்கி போடணும். எங்க போடுவாங்க தெரியுமா? ஹதீஸ்ல வருது, நரகத்துல போடுவாங்க. நீங்க கேட்கக்கூடாது, நரகத்துல போடுறது எதுக்கு தப்பு செஞ்சது? பாவம் அது வந்து மக்களுக்கு பயன் தர கொடுத்துச்சு. ஏன்னா அந்த 12 நாட்களுக்கு ஒரு பொம்பளை அதை வணங்குற ஆட்கள் அல்லாஹ், நாம வணங்குற தெய்வத்துக்கு எந்த போனோம் தெரியலையே, இது அல்லாஹ்வுடைய. ஆக இவ்வளவு நுணுக்கங்கள் நமக்கு ஹதீஸிலும் குர்ஆனிலும் வந்துள்ளது. நாம் படைப்பிடங்களை படைப்பிடங்களாக பார்க்க வேண்டும். நம்முடைய ஏற்ற இறக்கங்களுக்கு, நல்லது கெட்டதுகளுக்கு நாம் அவைகளை காரணமாக கருதக்கூடாது என்கிற சிந்தனையை உங்கள் மத்தியில் கொண்டவனாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனை அறிந்து கொள்ளக்கூடிய, அவனால் நல்லொழுக்கமுள்ள அடியார்களாக ஆவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு.